Hello friends, In video நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா what is set in Python, so what are the operations in set in Python, இந்த ரெண்டு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். So first of all set அப்படின்னா set அப்படின்றது ஒரு பில்டன் டேட்டா டைப்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டா டைப்புக்குள்ள அன்ஆர்டரில் கலெக்ஷன்ஸ் ஆஃப் டேட்டா, அதாவது யூனிக்யூ டேட்டா எலமெண்ட் இருக்கும். யூனிக்யூ அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டாவை ஒன்ஸ் நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம் ஒரு செட்டுக்குள்ளே அப்படின்னா அந்த டேட்டாவை அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா set அப்படின்னு சொல்லுவாங்க. லிஸ்ட் அண்ட் ட்ரிபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூப்ளிகேட் டேட்டா எலமெண்ட்டை அலோவ் பண்ணும். So set one and set two அப்படின்னு சொல்லிட்டு டூ டைப் ஆஃப் செட்டை வந்து நான் டிஃபைன் பண்ணிருக்கேன். ஸோ இங்கே Set Operations அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனியன் இருக்குது, இன்டர்செக்ஷன் இருக்குது, டிஃப்ரென்ஸ் அப்படின்னு இருக்குது. மூணு டைப் ஆஃப் ஆப்ரேட்டர்ஸ் வந்துருக்கு. ஸோ யூனியன் ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் அண்டர் ஸ்கோர் செட்டுன்னு ஒரு வேரியபிள் கொடுத்துட்டு set ஒன் அண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார் சிம்பிள் set டூ. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு set ஒன்னும் set டூவும் எனக்கு ஒரே செட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்துடும், யூனியன் செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்செக்ஷன். இன்டர்செக்ஷன் அப்படின்னும் போது set ஒன்ல இருக்கக்கூடிய டேட்டா எலமெண்ட்டும் set டூவில் இருக்கக்கூடிய டேட்டா எலமெண்ட்டும் காமனாக இருக்கக்கூடிய டேட்டா எலமெண்ட்டை மட்டும் எடுத்துக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா set ஒன்ல இருக்கக்கூடிய டேட்டா எலமெண்ட்டில் அண்டு set டூவில் இருக்கக்கூடிய டேட்டா எலமெண்ட்டையும் கம்பேரிஷன் பண்ணும். கம்பேரிஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா set ஒன்ல எதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதை மட்டும் எடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட்டில் கொடுத்துரும். இப்போ கோடிங் செக்ஷனை ரன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Pythonல set and set operations. So union வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒன்றா சேர்ந்துருச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூப்ளிகேட்டை அலோவ் பண்ணாத நான் பிஃபோராகவே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ அப்படின்னும் போது ஸோ யூனியனில் வந்து நமக்கு அவுட்புட் வந்திருக்கு. இன்டர்செக்ஷன் பொதுவாக இருக்கிறது த்ரீ அப்படின்ற டேட்டா எலமெண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா set difference one and two. Okay, இந்த மாதிரியான python ரிலேட்டடான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை காத்திருங்கள்.